ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்கின்றன, மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட சாதகமான பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்மத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தைரியசாலியாக செயல்படுறதுக்கு காரணம் என்னன்னு பாருங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமாக இருப்பாங்க, வீரமாக இருப்பாங்க, எந்த இடத்திலும் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஒரு போல்டாக பேசுவாங்க, தப்புனா தப்பு அப்படிங்கிற சரியான நியதியை பேசக்கூடியவர்கள் சிம்மராசியாக இருப்பாங்க. அது காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அப்படி தான் இருப்பார். நியாயத்தை நமக்கு நிலைநாட்டுவது சூரியன் தானே. அதே போல் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை தூசி தட்டுற மாதிரி தட்டுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி தான். தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. வலிக்கும் தான், வலிக்காமலாம் இருக்காது, கஷ்டம்தான். ஆனால் அதையும் கொஞ்சம் தைரியத்தோடு மன தைரியத்தோடு எடுத்துகிட்டு போகிறவங்க சிம்மராசியாக தான் இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு எத்தனை பேர் அதை மாதிரிலாம் சொல்லியிருக்காங்கன்னு. சிம்ம ராசி, அதனால தான் நீங்கள் சிங்கத்தை போல் தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் பிரச்சனை எனக்கு வந்தால் நான்லாம் தாங்கவே மாட்டேங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது அவங்க நல்ல விதமாக சொல்கிறாங்களா இல்லை மனசில் ஏதாவது வச்சுட்டு சொல்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் அதுதான் உண்மையும். ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து அப்படியே மென்று சரிச்சு மேறி மிதிச்சு அப்படின்ற மாதிரி வந்துக்கிட்டே தான் இருப்பீங்க.
அதுக்காக தோண்டு ஒரு இடத்துல நிற்க போகிறது கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். தோல மாட்டீங்க, அப்படியே ரன்னிங்லேயே இருப்பீங்க. பிரச்சனை தானே, பார்த்துக்கலாம், சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பாசிட்டிவாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்போ உங்கள் ராசிநாதன் சூரியனும் பொழுது சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, தன்னம்பிக்கையை கொடுக்குறாருங்க. முதல்ல அவர் பொதுவாகவே நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவே இருந்தாலும் பிரச்சனை இருக்கும் பொழுது சில நேரங்களில் மனிதர்கள் தானே நாம் கொஞ்சம் தோழுவோம், கொஞ்சம் டென்ஷன் ஆகும், கொஞ்சம் கோவப்படுவோம், கொஞ்சம் அப்படியே அமைதியாகும். ஆனால் அதை எல்லாத்தையும் இப்போ யார் சரி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களை தைரியம் மிக்கவர்களாக, தலைமை பண்பு மிக்கவர்களாக, எல்லாரிடத்திலும் தன்னிச்சையாக தைரியமாக நிற்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. திருப்தியாக இருக்கும், உங்களுக்கே பெருமையாக இருக்கும். யாருடைய தயவும் இல்லாமல் என்னால் நிமிர்ந்து நிற்க முடியுங்கிற இடத்தை உங்களுக்கு காட்டுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாருன்னும் பொழுது நீங்கள் இயல்பாக எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறதுனால பயப்படாதீங்க, தேவையில்லை, கஷ்டம் உங்களுக்கு கிடையாது. ஆனால் அஷ்டம சனின்னும் பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளால் சிக்கல்களோ உறவுகளால் பிரச்சனைகளோ ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. நினைத்த மாதிரி இருக்க முடியாது. சில விஷயங்கள் வந்து நாம் ஒன்று சொல்லுவோம், அங்கே கன்வெர்ட் ஆகி வெளியே வர்றது வேறையாக இருக்கும். அதனாலே உறவுகளுக்குள்ளே நம்மளை பற்றி தப்பான ஒரு விஷயங்களாக போகலாம். இல்லை அவங்களால நமக்கு சிக்கல் ஏற்படும், பொருளாதார சிக்கல்லாம் வரும். கேட்பாங்க, கொடுக்கலன்னா கோவம் வரும். நம்மகிட்ட என்ன நிலமைன்னு நமக்கு தான் தெரியுன்ற மாதிரி நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்லிடுவீங்க. அது உடனே அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை பற்றி வேறு விதமாக அந்த இடத்துல ஒரு மனக்கசப்போ ஒரு கஷ்டமோ ஏற்பட்டு உங்களுக்கே அவங்க வந்து பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உறவுகளிடையே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இதுதாங்க. சனி பகவான் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளிடையே உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு. தொழில் நல்லா இருக்குங்க, தொழில் லாபகரமாக செயல்படக்கூடிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் அதில் வரக்கூடிய பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னாக்கா உடனடியாக செலவாகக்கூடியதாக இருக்குது. எடுத்து மிச்சம்லாம் பிடிக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்காது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிச்சம் பிடிக்கவும் முடியாது. ஏற்கனவே மிச்சம் பிடிச்சதில் கை வைக்காமல் இருக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய சேமிப்புகள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு செலவு, விரைய செலவு ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செலவு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை எப்படி பண்ணணுங்கிற தெளிவு இருக்கணும். இஷ்டத்துக்கு பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. பண விஷயத்தை கையாளும் விதம் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் பெரும்பாலும் குறையும். ஏன்னா அந்த டென்ஷன் குறையும். ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது, இதில் வரக்கூடிய பணத்தையும் நான் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தால் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். ஆனால் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் எப்படி இருந்துக்கணும், எதை செய்யணுங்கிற புரிதலோடு இருந்தால் எதிர்காலம் உங்களுக்கு சுபிட்சமாக இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, தொழிலில் அவரும் முன்னேற்றத்தை கொடுக்குறார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் சப்போர்ட் பண்ணுறார்.
சனி பகவானும் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறார். குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். தொழிலில் சரியாக இருக்குது, லாபகரமானதாக இருக்குது. அப்போ வருமானம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குங்க. பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள் கிடையாது. ஆனால் அதை சரியாக கையாள விதம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வரது வந்துக்கிட்டே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கூட செலவு பண்ணலாம். சில நேரம் நம்ம வந்து தேவையில்லாத செலவுகளை செய்யும் பொழுது கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ அந்த டைம் நமக்கு இல்லைங்கிற வருத்தம் ஏற்படும். அதனால் முடிந்த வரையிலும் சிம்ம ராசிக்காரர்கள் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தாராளமாக செலவு பண்ணக்கூடியவர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இருந்தாலும் கவனமாக பார்க்கணும். சில வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களோட சவகாசத்தால் சில விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குங்க. கொஞ்சம் தேவையா தேவையில்லையா, செய்யணுமா வேணாமான்னு யோசித்து செய்யுங்க. சில பிரச்சனைகளை நாமளே தவிர்க்கிறது நல்லது. நேரம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக அதற்கு தகுந்த போல் மாற்றிக்கணும். எல்லாம் பார்த்துக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது செய்யும் பொழுது அது உங்களுக்கே பெரிய ஆபத்தாக முடிஞ்சிடும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் செய்த சில தவறுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பலிகடாவாக மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிங்க. பழகும் விதம் கரெக்டாக இருந்தால் கூட சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும். எல்லாத்தையும் அவங்க இஷ்டத்துக்கு போகக்கூடாது. நீங்கள் அவங்கள உங்கள் இஷ்டத்துக்கு இழுத்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அங்கே போகும்பொழுது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமணமும் உங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது. தேடுங்க, சரியான அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் கசப்புகள் நீங்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். புரிதல் இருந்தால் தானே அடுத்த கட்டம் நம்ம வந்து சரியான நிலைக்கு வர முடியும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்து எந்த வேலை செய்தாலும் சக்ஸஸ் தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையாக செய்யணும். அப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் எது செய்தாலும் லாபம் கிடைக்காது, அதே போல் வெற்றியும் கிடைக்காது. சிம்ம ராசிக்கு அது ஒன்று தாங்க நான் சொல்லுவேன். கணவனோ மனைவியோ இது யாராக இருந்தாலும் சரி, சேர்ந்து முடிஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி உங்களுக்காக இருக்கும். ஏன்னா நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா நம்ம துணைகளாகத்தான் இருக்கும். அதனால் புரிஞ்சுக்கிட்டு அதை நடத்துங்கோங்க, செயல்படுத்திக்கோங்க. அதை செயல்படுத்துங்க. அப்படியே புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டாலும் நடக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எதுவாக இருந்தாலும் வேலையை, தொழில், குடும்பம், உறவு எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கிட்டு செய்யுங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சாதகான்னு சொன்னால் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாயால் இது நாள் வரையிலும் இருந்து வந்த ரத்தம் சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சீராக சரியாயிடும்.
கடன் இருக்குங்க, அதிகப்படியாக கடன் இருக்குங்க. எப்படி தான் குறைக்க போகிறேனே தெரியலன்னா படிப்படியாக மாறுவதற்கான காலம் இது. குறைஞ்சிரும், பிரச்சனை இருக்காது. எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரக்கூடிய காலம் தாங்க இது. குடும்பத்திலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தருணங்களாக செவ்வாய் பகவான் கொடுக்குறார். வண்டி வாகனங்கள், இடம், வீடு அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சரியாதாங்க இருக்குது, தப்பு இல்லைங்க. அதே போல் நிறைய இடத்துல தைரியமாக செயல்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் தைரியமாக செயல்படுத்த செவ்வாய் பகவானும் உங்களுக்கு துணையாக இருக்கார். சரியான அமைப்பை கொண்டுட்டு வராருங்க. நல்ல ஒரு மாற்றம் தாங்க இது. சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துகிறார், பண வரவு கொடுக்குறார், எல்லா விதத்திலும் தெளிவை ஏற்படுத்துகிறார். சுக்கிர பகவான் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்குறார். திடீர் பண வரவு. சுக்கிரன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எது செய்தாலும் நல்ல இடத்துல இருந்து நமக்கு நல்லது பண்ணால் நிறைய பண வரவு இருக்கும், பொருளாதார மாற்றம் இருக்கும். திடீர் பண வரவு அது எப்படி வரும் ஏதா வரும்லாம் தெரியாது, ஆனால் வந்துடும். அதுவே அவர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கே இருக்கிறது நம்ம எங்கேயா மறைச்சி போட்டு பல வருஷத்துக்குள்ளே நாமளே மறந்துருப்போம், அதெல்லாம் காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறாரு. ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் உங்களுக்கு இப்போ ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. முதல்லாம் கொஞ்சம் வந்து போவீங்க, கோவிலுக்கு போவீங்க, விருப்பம் இருந்தால் போவீங்க, இல்லைன்னா போக மாட்டீங்க. அப்படி இருந்தவங்களுக்கு தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. நீங்களாக விருப்பப்பட்டு போவீங்க. நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிற இடம் அதுதான்ற மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து நேர்மறை எண்ணங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியமாகவும் இது இருக்குதுங்க. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெளிவாக செய்வீங்க, தெளிவாகவும் இருக்கும், அதில் சூட்சமாகவும் இருக்கும், அழகாக செய்வீங்க, தேஜஸாக இருக்கும். உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவிற்கு இப்போ வேலையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு பகவானை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்காரு, ஆனால் அதே அளவிற்கு உங்களுக்கு செலவையும் கொடுக்குறார். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வரவு இருந்துக்கிட்டு இருக்கு, பணம் இல்லை பணம் வரவே இல்லைன்ற அளவுக்கு இல்லாமல் உங்களுக்கு வரவு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எல்லா விதத்திலும் செலவுகளும் இருக்குது. அதுதான் இப்போ கொஞ்சம் கூட உங்களால் மிச்சம் பிடிக்க முடியாத அளவிற்கு இருக்குதுங்க. இல்லைங்க எனக்கு வருமானமே வரல, நான் எங்கெங்க மிச்சம் பிடிக்கணும், அது ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்களை உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய காலம்தான். நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் செலவு அதை காட்டிலும் ஒரு மடங்கு ஜாஸ்தியாக தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க, செலவு பண்ணும்போது ரொம்ப சிக்கனமாக இருங்க. எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்க, தேவையில்லைன்னா பரவாயில்ல விட்டுடுங்க. அடுத்த கொஞ்சம் காலம் சரியான பிறகு நமக்கானது நமக்கு வந்து சேர்ந்துடும். எது ஒன்றுமே கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. எப்பயா இருந்தாலும் கிடைச்சிரும். கிடைக்கவே கிடைக்காதுன்னா தான் நாங்கள் வருத்தப்படணுங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. என்ன கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான். அதை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்துருன்ற தைரியத்தோடு இனி வந்து காலத்தை நகர்த்தலாம். அதே போல் கேது வந்து எப்படி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க.
தொடர்ந்து விநாயகர் வழிபாடு பண்ணிங்கனாக்கா கேதுவால் உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா கேதுவும் சரியாக இருந்தால் தாங்க செல்வ செழிப்பு ஏற்படும் முதல்ல. ரெண்டாவது, நம்ம வந்து அரசாங்கத்து மூலமாக எதையாவது எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைக்கும். அரசாங்க பணிக்கே போகணுன்னாலும் கேது சரியாக இருக்கணும். கேது சரியாக இருக்கணும், சனி பகவான் சரியாக இருக்கணும், குரு பகவான் சரியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அரசாங்க பணி கிடைக்கிறதுக்கான கால நேரமானதாக இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு அரசாங்க பணி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முறையாக முயற்சி பண்ணணும். முறையாக முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, கோவிலுக்கெல்லாம் போயிட்டுருக்கேன், இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற பலன் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இது. நல்லபடியாக உங்களுக்கு வாரிசுகள் உருவாகக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதுதானே எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இறைவன் அந்த பிரச்சனையை கொஞ்சம் காலதாமதம் பண்ணி ஒரு சிலருக்கு தீர்த்து வைப்பார், ஒரு சிலருக்கு நிறைய நாட்கள் எடுத்துக்குவார், ஒரு சிலருக்கு உடனடியாக கொடுப்பார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த காலம் தான் மாறுபடுது. ஆனால் உங்களுக்கு கிடைக்கும், அது ஒன்று தான். தைரியமாக இருங்க, எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பு மிக்க காலமாக இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.